என்ன ஓலைச்சுவடி இது? இதற்குள் என்ன விஷயம் இருக்கிறது? எதற்காக காயத்ரி இதை கொடுத்துவிட்டு போகிறாள்? எதுவும் புரியாமல் நான் அமைச்சர்களின் முகத்தை பார்த்தேன். அமைச்சர்கள் என் முகத்தை பார்த்தார்கள்.
இந்த பெண் சுத்த அதிக பிரசங்கி
என்று கோபத்துடன் திட்டினார் அப்பாஜி. அமைச்சர் நாடண்டல கோப மந்திரி அதை கையில் எடுத்து கட்டை அவிழ்த்தார். முதல் ஓலையை பார்த்ததும்,
சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்கிறது. கடகராஜ வம்சாவளி என்று தலைப்பு போட்டிருக்கிறது.
எல்லோருமே ஆவலுடன் நிமிர்ந்து உட்கார்ந்தோம். கடகராஜ வம்சம் என்பது கலிங்கத்து கஜபதி மன்னர்களை பற்றிய வரலாறு என்று எங்களால் ஊகிக்க முடிந்தது. கோபமந்திரி சொன்னார்,
கலிங்க மன்னர்களின் வரலாறு மூன்று மொழிகளில் எழுதப்பட்டிருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரிய மொழியில் உள்ள நூலின் பெயர் மத்தள பஞ்சி.
அதென்ன நூதனமான பெயர்?
பஞ்சி என்றால் பனையோலை. பூரி எனப்படுகிற ஜெகநாத கஷேத்திரத்தில் அந்த கோயிலின் வரலாறு, வழிபாட்டு முறைகள், வரவு செலவு கணக்குகள், ஆலயத்தின் தர்மகர்த்தாக்களாக இருந்து வரும் கஜபதி மன்னர்களை பற்றிய குறிப்புகள், இப்படி கணக்கிலடங்காத தகவல்கள் அந்த பனையோலை சுவடிகளில் இருக்கின்றன.
பஞ்சி சரி, மத்தளம்?
அந்த சுவடிகளை பெரிய பெரிய கட்டாக சுருட்டி அந்த ஆலயத்தில் வைத்திருக்கிறார்கள். பார்ப்பதற்கு மத்தளம் போல் இருப்பதால் மத்தள பஞ்சி என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த நூல் பிரம்மாண்டமானது. ஜெகநாதர் ஆலயத்திலிருந்து வெளியே எடுத்து வர முடியாது. அதிலிருந்து நகல் எடுக்கவும் கூடாது. சக்கரவர்த்தி, கலிங்கத்து மன்னர்களை பற்றிய இன்னொரு வரலாறு தெலுங்கு மொழியில் இருப்பதாக கேள்வி. ஜெகநாதம் கைஃபியத் என்று பெயர். ஆனால் அது எங்கே இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. மூன்றாவது நூல் சமஸ்கிருதத்தில் உள்ள கடகராஜ வம்சாவளி. அதன் நகல் நமது அரண்மனை நூலகத்தில் இருந்திருக்கிறது. அதைத்தான் இந்த பெண் காயத்ரி கொண்டு வந்து தந்துவிட்டு போகிறாள்.
அப்பாஜி பொறுமை இழந்து கொண்டு இருந்தார்.
அந்த வேலைக்கார பெண் எப்போதுமே ரகசியமாய் ஏதாவது செய்து கொண்டிருக்கிறாள். இப்போது இந்த காரியத்துக்கு என்ன அர்த்தம்?
நாடண்டல கோபமந்திரி அவருடைய எரிச்சலை கவனிக்காமல் ஓலைச்சுவடிகளை மேலோடு பார்த்து புரட்டிக் கொண்டிருந்தார். ஆ, இதில் என்னென்ன விஷயம் இருக்கிறது சொல்லுங்கள். காயத்ரி நூலகத்தில் ஆராய்ச்சி நடத்துகிறாள் என்று அன்னை சொன்னது ஞாபகம் வந்தது. அப்பாஜிக்கு அது பிடிக்கவில்லை.
உதயகிரி மீது படையெடுப்பது பற்றி யோசிப்பதற்காக நாம் கூடியிருக்கிறோம். அதற்கும் இந்த நூலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்?
எனக்கு கோபம் வந்தது. காயத்ரி எது செய்தாலும் அது தப்பாகத்தான் இருக்கும் என்று சந்தேகப்படுகிறார் அப்பாஜி. நானோ காயத்ரி எது செய்தாலும் அதில் ஒரு நல்ல நோக்கம் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஏதாவது சம்பந்தம் இல்லாமல் இருக்காது. நீங்கள் பாருங்கள் கோபண்ணா
வரிக்கு வரி சொல்லிக் கொண்டிருந்தால் நீண்ட நேரமாகும். அங்கங்கே பார்த்து சுருக்கமாகச் சொல்கிறேன்
என்றார் கோப மந்திரி. எல்லோருமே அவர் சொல்வதை கேட்க ஆவலாக இருந்ததால் அப்பாஜியும் வேண்டா வெறுப்பாக உட்கார்ந்திருக்க வேண்டியதாயிற்று.
கலிங்க ராஜவம்சம் என்பது முதலில் கங்கராஜ வம்சமாகத்தான் இருந்தது. வடகிழக்கு கடற்கரையில் வங்காளம் வரையில் அவர்கள் ராஜ்யம் பரவி இருந்தது. அந்த அரசின் கடைசி மன்னராக இருந்த பானுதேவருக்கு குழந்தை இல்லை. அவர் ஜெகநாத பெருமானை மனமுருகி வேண்ட, விமலர் என்ற கோயில் வாசலில் ஒரு குழந்தை இருக்கிறது, போய் பார் என்று சுவாமி கட்டளையிட்டார். அதன்படி போய் பார்த்தபொழுது ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தைக்கு கபிலேஸ்வரர் என்று பெயர் சூட்டி தனது வாரிசாக மகுடம் சூட்டினார் பானுதேவர். <laughs>
அமைச்சர் கோபமந்திரி இந்த இடத்தில் சிறிது நிறுத்தி கேலியாக சிரித்தார். என்ன நாடண்டலகாரு?
ஒன்றுமில்லை, இந்த நூலில் தான் இப்படி இருக்கிறது. ஆனால் ஜனங்கள் பேசிக்கொள்வது வேறு. கபிலேஸ்வர தேவர் தாழ்ந்த குடிப்பிறப்பைச் சேர்ந்தவர் என்றும் ஏதேதோ தந்திரங்கள் செய்து அரசை கைப்பற்றினார் என்றும் அதை மறைப்பதற்காகத்தான் இப்படி கதை கட்டி விட்டார் என்றும் சொல்வதுண்டு.
அமைச்சர் இப்படி சொன்னவுடன் எனக்கும் என் பிறப்பு ஞாபகம் வந்தது. தீவட்டி தூக்கிய வேலைக்காரி ஒருத்தியின் மகன்தானே நானும். குடியாவது பிறப்பாவது. கபிலேஸ்வர தேவர் மிகச்சிறந்த மன்னராக திகழ்ந்தார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என் குரலில் திடீரென கடுமை ஏறியது ஏன் என்று கோபமந்திரிக்கு விளங்கவில்லை. திகைப்பை மறைத்துக் கொண்டு அவர் தொடர்ந்தார்.
கலிங்கத்து மன்னர்களுக்கு போர்தான் வாழ்க்கை என்று இருந்து வந்திருக்கிறது. ஒரு பக்கம் பாமனி சுல்தான்களுடன் போர், இன்னொரு பக்கம் வங்காள சுல்தானுடனான போர், பிறகு ராஜமகேந்திரவர்மத்தில் உள்ள ரெட்டிமார்களுடன் யுத்தம் என்றாலும் நம்மோடு நெடுங்காலம் நட்பாகத்தான் இருந்தார்கள். ஒருமுறை கஜபதி குடும்பத்தில் ஒருவருக்கு விஜயநகர ராஜகுமாரி ஒருத்தியை கல்யாணம் செய்து தரும்படி கேட்டார்கள். இவர்கள் மறுத்து விட்டார்கள். அதிலிருந்துதான் விரோதம் ஆரம்பமாயிற்று.
நான் திகைத்தேன். எதற்காக நம்மவர்கள் மறுத்தார்கள்? அவர்களும் அரசகுலம், இவர்களும் அரசகுலம்
இருக்கலாம். ஆனால் பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை வரும்பொழுது கையில் துடைப்பம் எடுத்து வீதியை கூட்டுவது கஜபதி மன்னர்களின் வழக்கம். கோயிலின் தர்மகர்த்தா என்ற முறையில் பெருமையுடன் அதை ஒரு திருப்பணியாகச் செய்தார்கள். ஆனால் கஜபதிகளே துப்புரவு தொழிலாளர்கள் வகுப்பைச் சேர்ந்தவர்கள்தான் என்று சிலர் திருத்திச் சொல்லிவிட்டார்கள். அதனால் விஜயநகர ராஜகுடும்பம் அவர்களுடன் சம்பந்தம் செய்து கொள்ள மறுத்துவிட்டது.
ச்சே, மறுபடியும் மறுபடியும் இந்த சாதி சனியன்தான்.
என்று நான் சலித்துக் கொண்டேன். பழமைவாதியான அப்பாஜி,
சக்கரவர்த்தி, அப்படியெல்லாம் தப்பாக எடை போடக்கூடாது. சாதி முறைகள் ஒரு நல்ல நோக்கத்துடன் தான் ஏற்பட்டிருக்கின்றன.
அமைச்சர் மங்கராசையா ஒரு சமாதான விரும்பி விவாதத்தில் வெப்பம் ஏற்படுவதை தடுப்பதற்காக
அந்த விவாதம் எல்லாம் இப்போது எதற்கு? அந்த சுவடியில் மேற்கொண்டு என்னென்ன விவரம் இருக்கிறது என்பதை சீக்கிரம் சொல்லுங்கள். நாம் அடுத்த நடவடிக்கைக்கு செல்வோம்.
திரும்ப திரும்ப கஜபதிகளுக்கும் நமக்கும் நடந்த போர்களை பற்றித்தான் இருக்கிறது. கசப்பான உண்மை என்னவென்றால், கலிங்கத்திடம் நாம் பலமுறை அடி வாங்கியிருக்கிறோம். நமது பிரதேசங்கள் பலவற்றை அவர்கள் பறித்து போயிருக்கிறார்கள். அப்படி பறிபோன பிரதேசங்களில் ஒன்று இந்த உதயகிரி
என்றார் கோப மந்திரி. நான் அப்பாஜியை பார்த்து புன்னகை செய்து, <laughs> பார்த்தீர்களா மகா பிரதானி, நமக்கு சொந்தமான உதயகிரியை நாம் திரும்ப கைப்பற்றுவது நியாயம் என்று தெரிகிறது. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் காயத்ரி இந்த சரித்திரத்தை கொண்டு வந்து தந்திருக்கிறாள்.
இந்த சரித்திரமெல்லாம் நமக்கு தெரிந்ததுதான். ஒரு பணிப்பெண் வந்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. கஜபதியை தோற்கடித்து உதயகிரியை கைப்பற்ற வேண்டும் என்று தங்கள் அன்னையார் சொன்னால் அர்த்தம் இருக்கிறது. இந்த பெண்ணுக்கு என்ன வந்தது? அவர்கள் மீது இவளுக்கு என்னவோ விரோதம், குரோதம்.
அப்பாஜி, இதே தாங்கள் இதே காயத்ரியை கலிங்கத்தின் உளவாளியாக இருப்பாளோ என்று ஒரு முறை சந்தேகம் தெரிவித்ததும் உண்டு என்று நான் ஞாபகப்படுத்தியதும் அப்பாஜி முகத்தை திருப்பிக் கொண்டார்.
அட, இதென்ன? கடகராஜ வம்சாவளி நூலுடன் இன்னொரு சுவடியும் இருக்கிறதே.
மறுபடியும் அவரையே பரபரப்புடன் பார்த்தோம். சற்று நேரம் மௌனமாக அந்த சுவடிகளையே ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருந்தார் அமைச்சர். அப்படி என்னதான் அதில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும் ஆவலுடன் நான் அவர் பக்கமாக திரும்பி எட்டி பார்த்தேன். நாடண்டலகாரு, இது தெலுங்கில் அல்லவா எழுதப்பட்டிருக்கிறது? அதுவரையில் அவர் வாசித்துக் கொண்டிருந்தது சமஸ்கிருத நூலை. இது தெலுங்கில் இருந்தது
ஆம், தெலுங்குதான். ஏனெனில் இது தங்கள் முன்னோர்களில் ஒருவரான சாளுவ நரசிம்ம சக்கரவர்த்தி தன் கையாலேயே எழுதியிருக்கிற லிகிதம்.
என்னது, சாளுவ நரசிம்மர் எழுதியதா? எப்படி சொல்லுகிறீர்கள்?
என்று அப்பாஜி அந்த ஓலைச்சுவடியை பறிக்காத குறையாக கோப மந்திரியின் கையிலிருந்து வாங்கி பார்த்தார்.
ஆமாம், ராஜமுத்திரை இருக்கிறது, அவருடையதுதான்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.